அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னும் நமக்கு திருமணமாகாமல் தள்ளி போய்க்கொண்டே இருந்தால் அதை குறையாக நினைக்காதீர்கள், அது மிகப்பெரிய பாக்கியம். ஏனென்றால் இதை கேளுங்கள், நமக்கு குறிப்பிட்ட வயது வந்தவுடன் இன்னும் நமக்கு திருமணமாகவில்லையே என்கிற கவலை நமக்கு இருந்தால், நமக்கு வரக்கூடிய அனைத்து சம்பந்தங்களும் நாம் நினைப்பதை போன்று அமையவில்லை என்றால், இப்படியே தள்ளி போய்கிட்டே இருந்தால் எப்போ கல்யாணம் முடிக்கிறது, ஏன் இப்படி லேட் ஆகுது, யாரோ எதுவும் செஞ்சிருப்பாங்களோ என்கிற கவலை சந்தேகம் இருந்தால் இந்த ஆயத்தை ஓதிக்கொள்ளுங்கள். இன்னா குல்ல ஷைஇன் ஹலக்னாஹு பிகதர். அனைத்து விஷயத்திற்கும் அல்லாஹ் ஒரு நேரத்தை வைத்திருக்கிறான். அதே போன்று திருமணத்திற்கும் அல்லாஹ் ஒரு நேரத்தை வைத்திருக்கிறான். நமக்கு எதெல்லாம் தேவைப்படுமோ அனைத்தும் ரிஸ்க் தான். வேலை, உணவு, வீடு, வாகனம், குழந்தை, கல்வி அனைத்தும் ரிஸ்க் தான். அதே போன்று திருமணமும் ஒரு ரிஸ்க் தான். இந்த அனைத்திற்கும் அல்லாஹ் எப்படி ஒரு நேரத்தை வைத்திருக்கிறானோ அதே போன்று திருமணத்திற்கும் அல்லாஹ் ஒரு நேரத்தை வைத்திருக்கிறான். திருமணம் மட்டும் நமக்கு தள்ளி போவது கிடையாது, அனைத்து விஷயமும் நமக்கு தள்ளி போகும். படித்து முடித்தவுடன் வேலை கிடைக்க வேண்டும் என நினைப்போம், தள்ளி போகும். திருமணத்திற்கு பிறகு குழந்தை எதிர்பார்ப்போம், தள்ளி போகும். இந்த பொருளை வாங்க வேண்டும் என நினைப்போம், தள்ளி போய்கொண்டே இருக்கும். இந்த நேரத்தில் போட்ட முதலீட்டை எடுக்க வேண்டும் என நினைப்போம், தள்ளி போகும். அதே போன்று திருமணமும் தள்ளி போகும் என்று நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். ஏன் நம்முடைய திருமணம் இப்படி தள்ளி போயிட்டே இருக்கு, இதுக்கு என்ன காரணம், ஒருவேளை இப்படி இருக்குமோ, இவங்க காரணமா இருப்பாங்களோ என்கிற எண்ணம் மட்டும் நமக்கு வந்துவிடக்கூடாது. இன்னல்லாஹ கத்தர மகாதீரல் ஹலாயிக் கப்ல பி 50,000 சனா. நம்முடைய துணையை நாம் பிறப்பதற்கு முன்னாலே அல்லாஹ் விதித்து விட்டானா என்றால் இல்லை, நாம் பிறப்பதற்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்னாலே அல்லாஹ் விதித்து விட்டான் இவர்களுக்கு இவர்கள்தான் கணவன் மனைவி என்று. அல்லாஹு அக்பர். திருமணம் தள்ளி போவது சோதனையா, அது ஒரு குறையா என்றால் இல்லை, அது ஒரு பாக்கியம். திருமணம் தள்ளி போவது அந்த திருமணத்திற்காக அல்லாஹ் நம்மை தயார்படுத்துகின்றான், சிறந்ததை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தாமதப்படுத்துகின்றான் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை ஒரு குறையாக நினைக்காமல் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் வைத்து நாம் பொறுமையாக இருந்தால் நாம் நினைத்ததை விட சிறந்ததை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். யாரெல்லாம் மாப்பிள்ளை கிடைக்காமல் பெண் கிடைக்காமல் தன் வயதை கழிக்கிறார்களோ அந்த அனைத்து நாட்களையும் நன்மையிலேயே கழித்து அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்பவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அவர்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு சிறந்த கணவன் மனைவியை, குழந்தை செல்வத்தை பெற்றுத்தரக்கூடிய மார்க்கமுள்ள, ஒழுக்கமுள்ள, பாசம் வைக்கக்கூடிய, அல்லாஹ்வை பயப்படக்கூடிய, நல்ல குணமுடைய, நல்ல குடும்பத்தைச் சேர்ந்த, நன்கு உழைக்கக்கூடிய கணவன் மனைவி அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.